Eyes Up Channel.
Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நம்ம வீட்டுடைய நிலைவாசல்ல பொட்டு வைக்கும் பொழுது இது போன்ற தவறுகளை நாம் தவிர்த்து விடுவது நல்லது. என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aisha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aisha சேனல் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நிலைவாசல் என்பது ஒரு வீட்டுடைய பிரதான வாசல். வாசக்கால் வைக்கும் பொழுதே அதற்குண்டான பூஜைகளை செய்துதான் அந்த நிலைவாசலை பதிப்பார்கள். அந்த அளவிற்கு முக்கியம் வாய்ந்ததுதான் இந்த தலைவாசல். இந்த வாசல்கால் ஒரு வீட்டினுடைய இதயம் போன்றது. ஏன்னா இந்த இடத்துலதான் குலதெய்வம் வாசம் செய்கிறாள். வீட்டில் எந்த பொருளுக்கும் நாம் மரியாதை செய்வது கிடையாது. ஆனா தலைவாசலுக்கு நம் முன்னோர்கள் மஞ்சள் குங்குமம் இட்டு அதற்கு அதிக மரியாதை செலுத்துவதை நாம் கண்கூடாக பார்த்திருப்போம். அதை தொன்று தொட்டு அனைவரும் கடைபிடித்து வர வேண்டும்.
Eyes Up Channel.
இன்றைய காலங்கள்ல அது படிப்படியாக மறைந்து போய் வருகின்றது. ஒரு வீட்டுடைய நிலைமைக்கு காரணமாக இருப்பது அந்த வீட்டுல குடிக்கொண்டிருக்கக்கூடிய குல தெய்வம். அந்த குலதெய்வம் தங்கி இருக்கக்கூடிய நிலைவாசலுக்கு நாம் பொட்டு வைக்கும் பொழுது எப்படியாக பொட்டு வைக்க வேண்டும்? நிலைவாசல்ல தெய்வங்கள் குடியிருக்கின்றன. ஒவ்வொருவரும் அந்த நிலைவாசலை தாண்டி தான் உள்ளே வர வேண்டும். அதே போல அந்த வீட்டிற்கு சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, அந்த நிலைவாசலை தாண்டி தான் உள்ளே வர வேண்டும். குறிப்பாக குலதெய்வம் ஒருவருடைய வீட்டில் தலைவாசலில் தான் வாசம் செய்வதாக ஐதீகம். தலைவாசல் பல்வேறு சமயங்கள்ல நமக்கு பல்வேறு அறிகுறிகள் மூலம் நல்லவற்றை செய்திருக்கும். பல வருடங்களாக புழங்கிய அந்த வீட்டில் திடீரென நிலைவாசல்ல கால் தடுக்கிறது என்றால் உடனே வீட்டு பெரியவர்கள் சிறிது நேரம் அமர்ந்து தண்ணீர் அருந்திவிட்டு செல்லுமாறு கூறுவார்கள். நிலைவாசலில் வாசம் செய்யும் குல தெய்வங்கள் நம்மை தடுக்கிறார்கள் என்றால் நமக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்துக்கள் முன்கூட்டியே உணர்த்தப்படுவதாக சகுன சாஸ்திரங்கள் கூறுது.
Channel.
நாம் வெளியே செல்லும் பொழுது சற்று தாமதமானால் நமக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்தை நீக்கிவிடும். அதற்காகவே இவ்வாறு நிகழ்கிறது என்பதை நாம் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவசர அவசரமாக நாம் ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது நமக்கு நேரம் சரியில்லை என்றால் விபத்து கூட நேரிடலாம். அதனாலதான் அந்த நிலைவாசல்ல நம்ம இரண்டு நிமிடங்கள் நின்று குல தெய்வத்தை வணங்கிவிட்டு போகக்கூடிய காரியங்கள் வெற்றியாக நடைபெற வேண்டும் என்று அந்த இடத்துல நின்று ஒரு நிமிடம் மௌனமாக ஜெபித்துவிட்டு பிறகு நம்ம பயணத்தை தொடங்க வேண்டும். இது போன்ற அபசகுணங்கள் நிகழும் பொழுது நாம் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிலிருந்து காப்பதற்கு வீட்டின் தெய்வங்கள் நமக்கு அறிகுறியாய் உணர்த்துவது தலைவாசல் வழியாகத்தான். அத்தகைய பெருமை மிகுந்த தலைவாசலுக்கு உரிய மரியாதை செலுத்தும் விதமாக மஞ்சள் குங்குமம் வைப்பது, விளக்கேற்றுவது போன்றவற்றை நம் முன்னோர்கள் செய்து வந்தார்கள்.
Channel.
பெரிய கோவில்கள்ல நாம் நுழையும் பொழுது அதன் வாசற்படியை ஒரு பொழுதும் நாம் மிதிப்பது கிடையாது. வாசல் படியை தாண்டி தான் உள்ளே செல்வோம். இன்னும் பலர் பார்த்திருக்கீங்கன்னா அந்த வாசலை தொட்டு வணங்கி விட்டு தான் உள்ளே செல்வார்கள். அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய வாசலும் அதற்குண்டான மரியாதையை நாம் செலுத்த வேண்டும். அந்த வாசல் படியை மிதித்து உள்ளே செல்லக்கூடாது, தாண்டி தான் செல்ல வேண்டும். வெள்ளிக்கிழமைகள்ல பூஜை செய்யும் பொழுது கட்டாயம் நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். மஞ்சள் குங்குமம் வைக்காமல் விளக்கேற்றுவது துரதிருஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மஞ்சள் குங்குமம் இடும் பொழுது ஒற்றைப்படையில் பொட்டுக்கள் வைக்க வேண்டும். மூன்று அல்லது ஐந்து என்ற எண்ணிக்கைகள்ல நிலைவாசலை அலங்கரிக்க வேண்டும். சிலர் அதுல இறைவனுக்குரிய சின்னங்களை வரைந்து வைப்பார்கள். அது அவரவரின் குல வழக்கப்படி எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். ஆனா அது போன்ற சின்னங்களை வரைத்து விட்டு அதன் மேலே நம் கால்கள் படாதவாறு பார்த்து கொள்ளுங்கள்.
Aishutte.
வாசல்ல அகல் விளக்கில் தீபமேற்றி வைக்க மகாலட்சுமியே வீட்டிற்கு விரும்பி வருவாள். மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்ய வீட்டின் தலைவாசலை மதிக்க கற்றுக்கொள்வது நல்லது. அதனால் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நாம் கடைபிடித்து வந்தோமே என்றால் வீட்டில் சுபிக்ஷம் பெருகுவதோடு அந்த வீட்டுல குல தெய்வத்துடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு தடை வந்தாலும், எந்த ஒரு சிக்கல்கள் வந்தாலும், எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் குலதெய்வத்தை தாண்டி தான் நமக்கு வரும். அதனால நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் படிப்படியாக குறைந்து கொண்டே இருக்கும். அதனால இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நம் வழிபாட்டை நாம் மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமாக அது நமக்கு பல மடங்கு கை கொடுக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.